நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களை விடவும் சிறந்தது. இன்னும் சொல்லப்போனா மற்ற செல்வங்களை பெறவும் பெற்ற செல்வத்தை அனுபவிக்கவும் ஆரோக்கியம் மிகவும் இன்றியமையாதது. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய பணக்காரவங்களா இருந்தாலும், உயர் பதவி வகிப்பவர்களா இருந்தாலும், கல்வி ஞானம்னு இப்படி எல்லாமே இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அவங்களோட கல்வியும் உழைப்பும் இந்த உலகத்திற்கு பயன்படாமலே போயிடும். ஆரோக்கியம் இல்லையெனில் திறம்பட செயலாற்ற முடியாது. அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நோயற்ற வாழ்விற்கு மருத்துவத்தை மட்டுமே முழு மூச்சாக நம்பாம ஆன்மீகம் காட்டும் வழியில் பயணம் செய்யணுங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த வீடியோல வைத்தீஸ்வரன் கோவிலோட வரலாற்றை பற்றியும் நாடி ஜோதிடத்திற்கு வைத்தீஸ்வரன் கோவில் பிரபலம் அடைஞ்சது எப்படின்னு பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். காவிரி ஆற்றின் வடகரை பகுதியில் இருக்கும் சைவ தலங்களில் மிக முக்கியமான ஸ்தலம் இந்த திருப்புள்ளிருக்கு வேலூர். அதன் இன்றைய பெயர் தான் வைத்தீஸ்வரன் கோவில். பெயரிலிருந்தே வைத்தியத்தோடு தொடர்புடைய ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இந்த வைத்தீஸ்வரன் கோவில். இது செவ்வாய் கிரகத்திற்கான ஒரு ஸ்தலம். சிவபெருமான் வைத்தியநாதராக வீற்றிருந்து வினை தீர்க்கும் ஸ்தலம்தான் புள்ளிருக்கு வேலூர் என்னும் வைத்தீஸ்வரன் கோவில். புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னா என்ன தெரியுமா? புல் என்ற ஜடாயு பறவைராஜனும், இருக்கு என்ற வேதமும், வேல் என்ற முருகப்பெருமானும், ஊர் என்ற சூரியன் ஆகிய நால்வரும் இத்தலத்தில் வழிபட்டு நலம் பெற்றதால் இந்த கோவில் இப்படி பெயர் வந்திருக்கு. இந்த கோவில் இறைவன் நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு வியாதிகளையும் தீர்க்க திருவுள்ளம் கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்தலம் இந்த வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தீஸ்வரன் கோவில்ல உள்ள சிவபெருமானோட பெயர் வைத்தியநாத சுவாமி, அம்மனின் பெயர் தையல் நாயகி, தலவிருட்சம் வேம்பு. நான்கு கோபுரங்களுடன் உயர்ந்த மதில்களோடும் கூடிய கோவில். மேற்கு நோக்கிய சன்னதி சிவபெருமானுடையது, தெற்கு நோக்கிய சன்னதி அம்பாளுடையது. இந்த கோவில்ல பதினெட்டு தீர்த்தங்கள் இருக்கு. என்னதான் பதினெட்டு தீர்த்தங்கள் இருந்தாலும் அம்பாள் சன்னதிக்கு எதிரே திருக்கோவில் வளாகத்தின் உள்ளேயே சுற்றிலும் அழகிய மண்டபங்களுடன் காட்சி தரும் சித்தாமிர்த தீர்த்தம் எனும் திருக்குளம் தான் சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்த்தமா இருக்குது. செவ்வாயின் நாயகன் அங்காரகனுக்கு தீரா நோய் வந்தபோது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சித்தாமிர்தத்தில் குளித்து வைத்தீஸ்வரனை வணங்கினால் நோய் குணமாகும் என்ற அசரீரி வாக்கை கேட்டு அங்கு சென்று வழிபட்டதால் நோய் குணமாகி இருக்கு. இந்த வைத்தியத்திற்கு சுவாமி தைல மருந்து தயார் செய்யும் பொழுது அம்பாள் தைல பாத்திரம் கொண்டு வந்ததால அம்பாளுக்கு தைல நாயகி என்ற பெயர் வந்திருக்கு. இறைவனுக்கு இங்கே வைத்தியநாதன் அப்படிங்கிற பெயர் வந்ததற்கு முக்கிய காரணமே அந்த ஒரு நிகழ்வு தான்.
அதே போன்று முன்பொரு காலத்தில் இந்த குளக்கரையில் சதானந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பாம்பு தவளையை முழுங்க முயற்சி செஞ்சிருக்கும். அப்போது அவற்றை சதானந்த முனிவர் சபிப்பாரு. அதன் காரணமாக இன்று வரை இந்த குளத்தில் பாம்பு, தவளை போன்றவை காணப்படுவது கிடையாது. இதனால இந்த ஸ்தலத்தில் உள்ள சித்தாமிர்த குளத்தில் நீராடினால் அனைத்து நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது பக்தர்களின் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாயிருக்கு. மக்களுக்கு ஏற்படும் நோய்களை தீர்க்க பூலோகம் வந்த தன்வந்திரி முறையாக மருத்துவம் பார்க்காததால் சிவன் மருத்துவராகவும் அம்பிகை மருத்துவச்சியாகவும் தோன்றியதாக ஐதீகம். நோய் நீங்க இத்திருத்தலம் வரும் பக்தர்களுக்கு விபூதியும் திருச்சாந்துருண்டையும் வழங்கப்படுது. சுக்லபக்ஷ திதியில் ஒரு நன்னாளில் அங்குள்ள சந்தான குளத்தின் மையத்தில் உள்ள மண்ணை எடுத்து புது பாத்திரத்தில் வைத்து விபூதி குண்டத்தில் உள்ள விபூதியையும் சித்தாமிர்த தீர்த்தத்தையும் கலந்து வில்வ இலை, வேம்பு இலை மற்றும் சந்தன குழம்பினையும் சேர்த்து அரைத்து மாத்திரைகளாக தயார் செய்கிறாங்க. இதை அம்பிகையின் திருவடியில் வைத்து மந்திரம் சொல்லி உருயேற்றி நோய் பாதிப்புள்ள பக்தர்களுக்கு கொடுக்கறாங்க. எந்த தீராத நோயும் இந்த ஒரு மருந்துக்கு தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருந்து வருது. இந்த கோவில்ல உள்ள மூலவர் சன்னதிக்கு முன்பு தங்கம் மற்றும் வெள்ளியினால் ஆன இரண்டு கொடிமரங்கள் இருக்கு. மற்ற கோவில்ல நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த கோவில்ல நவகிரகங்கள் அனைத்தும் மூலவரான சிவபெருமானின் பின்புறம் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் தோஷங்களையும் போக்குவதாக நம்பப்படுது. இந்த வைத்தீஸ்வரன் கோவிலோட முக்கியமான ஒரு பரிகாரம் என்ன தெரியுமா? செவ்வாய்க்கிழமையின் போது அதிகாலை இந்த ஸ்தலத்திற்கு வந்து திருக்குளத்தில் நீராடி அதன் பிறகு உடுத்திய ஆடையை அங்கேயே விட்டுவிட்டு புதிய உடை உடுத்தி கொண்டு இங்கிருக்கும் விநாயகர், செவ்வாய், சிவன், அம்பாள் என்ற அனைத்து தெய்வத்தையும் வழிபட்டு வர அனைத்து தோஷங்களும் நீங்கும். மூலஸ்தனமான அங்காரகன் பிராகாரத்திற்கு சென்று பாலபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் மற்றும் அங்காரகனுக்கு பிடித்த துவரை சாதம் செய்து நெய்வேத்தியம் செய்து யாருக்கு தோஷம் உள்ளதோ அவர்கள் கைகளால் பக்தர்களுக்கு இந்த பிரசாதத்தை அளிக்க செவ்வாய் தோஷம் நீங்கும்னு நம்பப்படுது.
நாலு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரை.
இந்த திருக்கோவிலுக்கு வந்து மனமுருக தையல் நாயகியையும் வைத்தியநாதரையும் வணங்கி இந்த திருக்கோவிலில் உறையும் சிவபெருமானை மனமுருகி வேண்டி மண் சாந்துருண்டை மாத்திரையை நம்பிக்கையுடன் பெற்று சென்று சாப்பிடுபவர்களுக்கு எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் குணமாகும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையா இருந்து வருது. ஆகவே நோய்களால் வாடுபவர்கள் இத்தலத்திற்கு சென்று வரலாம். மேலும் இந்த உலகில் உள்ள எல்லா மக்களையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு இருக்கு. அதேபோல் பாரம்பரிய நாடி ஜோதிடத்திற்கு வைத்தீஸ்வரன் கோவில் புகழ் பெற்றதா இருக்கு. அகத்தியர் அருளிய நாடி ஜோதிடத்தை நம்பி இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் தங்களோட எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாடி ஜோதிடத்திற்கு வைத்தீஸ்வரன் கோவில் எப்படி பிரபலமானதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். வைத்தீஸ்வரன் அருகில் இருக்கும் குமார்நத்தம் என்ற கிராமத்தில் வல்லுனர் என்ற சமூகத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வராங்க. இவங்க தான் பக்கத்துல இருக்க கிராமங்களில் ஜோதிடம் பார்த்து வராங்க. மேலும் மதுரையில் உள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நாடி ஜோதிடத்தை பயின்றும் வந்திருக்காங்க.
ஆனால் மதுரையில் இந்த நாடி ஜோதிடம் பெருசா பேசப்படல. வைத்தீஸ்வரன் கோவிலில் நாடி ஜோதிடம் பிரபலமடைய காரணம் முற்காலத்தில் நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ஓலைச்சுவடிகள்ல பார்க்கப்பட்டு வந்துச்சு. அதற்காக நிறைய ஓலைச்சுவடிகளை ஒரே இடத்தில் சரபோஜி அப்படிங்கிற மகாராஜா தஞ்சாவூர்ல பாதுகாத்து வந்திருக்காரு. அந்த சுவடுகளில் இருக்கும் எழுத்துக்களையும் புள்ளியில்லா எழுத்துக்களையும் பிழையில்லாமல் படித்து மக்களுக்கு சொல்வதில் அப்பொழுது சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அப்பதான் வைத்தீஸ்வரன் கோவில் அருகில் உள்ள குமார்நத்தம் என்ற கிராமத்தில் வல்லுனர் என்ற சமூகத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வந்ததை தெரிஞ்சிருக்காங்க. இவர்கள் அருகில் இருக்கும் கிராமங்களில் ஜோதிடம் பார்த்தும் வந்திருக்காங்க. இவர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலின் ஒரு பிரதான குடும்பமாக ஜோதிடம் பார்த்து வந்திருக்காங்க. இந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் ஓலைச்சுவடிகளில் இருக்கும் எழுத்துக்களையும் புள்ளியில்லா எழுத்துக்களையும் படிப்பதில் தேர்ச்சி பெற்றவர்களாய் இருந்திருக்காங்க. இவங்களுக்கும் இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு கூறப்படுது. எதனால அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில். ஆனா நாடி ஜோதிடம் என்பது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்தது கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவா கூறப்பட்டிருக்கு. அதனால நாடி ஜோதிடத்திற்கும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்த நாடி ஜோதிடத்தை பயின்று அங்கு வந்து வைத்தீஸ்வரன் கோவிலில் இந்த நாடி ஜோதிடத்தை பிரபலமடைய செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோல நோய் தீர்க்கும் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலோட ஸ்தல வரலாற்றை பற்றியும் நாடி ஜோதிடத்திற்கு வைத்தீஸ்வரன் கோவில் எப்படி பிரபலம் அடைஞ்சது அப்படின்னு பார்த்தோம். நீங்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிருக்கீங்களா, நாடி ஜோதிடம் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.